வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா காயின் பவுல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அப்புறம் ட்ரை பண்ண பண்ண நல்லா வந்துருச்சு. இதுக்கு சின்னதாக கீழே ஒரு குட்டி பவுல் எடுத்திருக்கேன், மேலே பித்தளையில் ஒரு குட்டி பவுல் எடுத்திருக்கேன். காயின் இருக்குது. இதுக்கு ஃபெஃபி பாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இது காயின் ஸ்டிக் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லா ஸ்டிக் ஆகுது. இது பாருங்கள், நான் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரெடி பண்ணவும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. இது எல்லாத்தையும் ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ காட்டினேன்ல, ஃபினிஷ் பண்ணிட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. மகாலட்சுமிக்கு இதில் ஃபுல்லாக பச்சரிசி நிரப்பி இதில் அம்மனோட சிலை வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. காயின் பவுல் செம்ம சூப்பராக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சரிசி சேர்க்கலாம். இதை ஃபுல்லாக நம்ம வைக்கணும், குறைவாக வைக்கக்கூடாது. வச்சு எங்கிட்ட இப்போதைக்கு இருக்க அம்மன் சிலையை இதில் நான் வைக்கிறேன். உங்ககிட்ட வெளியில் இருந்தாலும் பித்தளையில் இருந்தாலும் நீங்கள் வைங்க. என்கிட்ட இப்போது அன்னபூரணி சிலை தான் இருக்குது, நான் அதை தான் வைக்க போகிறேன். அன்னபூரணி சிலை தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, செம்ம அழகாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.